அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூசா இயேசு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 34. இந்த காணொலியில் பைபிளின் பார்வையில் பலியிடப்பட்டவர் யார் என்பதை பற்றிய ஒரு மேலதிகமான விவரங்களை முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் குறிப்பாக கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், இப்ராஹிம் அதாவது ஆபிரகாம் என்று கிறிஸ்துவ சகோதர சகோதரர்கள் சொல்லுவாங்க. அந்த ஆபிரகாம் இப்ராஹிம் நபி தமது மகன்களான இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோரில் இஸ்மாயிலையே பலியிட முன்வந்தார்கள் என்று முஸ்லீம்கள் நம்புகிறார்கள். அதை பற்றி திருக்குர்ஆனில் 11வது அத்தியாயம் 71வது வசனமும் 37வது அத்தியாயத்தில் 102வது வசனமும் தெளிவாக கூறுகிறது. அவங்க பலியிட போனது இஸ்மாயில் தான் என்று. அதை பற்றி 71வது அத்தியாய வசனம் 11வது அத்தியாயத்தில் 71வது வசனம் சொல்லுது, அவரது மனைவியும் நின்று கொண்டிருந்தார். அதாவது வானவர்கள் வந்து ஆபிரகாம் என்ற இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்ற நற்செய்தியை கூற வரும்பொழுது அதை சொல்லும்போது அதை கேட்டுக்கிட்டு இருந்தது பக்கத்தில் அவங்க மனைவி, யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி. அதை கேட்டு அவங்க சிரிக்கிறாங்க. ஏன் தள்ளாத வயசில் கிழவியாக போன எனக்கு வந்து மகனா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சிரிப்பு வருது. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சிரிக்கட்டும்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாங்க, அவருக்கு மேலும் இது மட்டும் இல்லைம்மா, இஸ்மாயில் மட்டும் இல்லை, அதுக்கு பிற்பாடு உனக்கு இஸ்ஹாக்கு பற்றியும் அவருக்கு பிறக்க போகிற பொழுத இஸ்ஹாக், அதாவது இஸ்ஹாக்கு பற்றியும் அந்த இஸ்ஹாக்குக்கு பிறக்க போகிற யாக்கோபு பற்றியும் நான் இது கூறினோம் என்று 11வது அத்தியாயம் 71 வருது. ஆக அவர்களுக்கு நற்செய்தி சொல்லப்பட்டது முதல்ல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதை பற்றி அவங்க ஆச்சரியப்பட்டு, எனக்கா வயசான பிற்பாடு தள்ளாத கிழவியாக நான் போயிட்டேன், என்னுடைய முடிகளெல்லாம் நரைச்சி போச்சு, நான் எப்படி புள்ள வைப்பேங்கிற ஒரு டவுட்டில் சிரிக்கும் பொழுது தான், ஏன் சிரிக்கிற, அது அல்லாவுடைய ஆர்டரு, அவன் எதை வேணாலும் செய்வான். இது இஸ்மாயில் மட்டும் இல்லை, இதன் பிறகு இஸ்ஹாக்குங்கிற குழந்தையும் அவருக்கு யாக்கோபுங்கிற ஒரு குழந்தை பேர குழந்தையும் பிறக்க இருக்குங்கிற நற்செய்தியும் அல்லாஹ் கூறியிருக்கா, சேர்த்து கூறியிருக்கா அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் சேர்த்து சிரிங்கிற மாதிரி அது ஒரு ஹாப்பியாக கொடுக்குற மெசேஜை கொடுக்குறாங்க வானவர்கள். மேலும் என் இறைவா, எனக்கு நல்லொழுக்கமுடையோரில் ஒருவரை வாரிசாக தருவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அவருக்கு சகிப்புத்தன்மை மிக்க ஆண் குழந்தை இஸ்மாயிலை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினோம் என்று என்ன 100வது வசனம் 101வது வசனம் சொல்லுது. அடுத்து 102வது வசனம் என்னென்னா, அவருடன் உழைக்கும் நிலையை அவர் இஸ்மாயில் அடைந்த போது, அதாவது வாலிபமாகி நல்லா வேலை வெட்டி செய்கிற அளவுக்கு வந்தபோது உன்னை நான் அறுத்து இறைவனுக்கு பலியிடுறது போல கனவு கண்டேன், நீ என்ன சொல்கிறேன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அல்லாஹ் விட்ட கட்டளையாக அதுவாக இருந்தால் தாராளமாக செய்யுங்க, நான் வந்து உங்களுக்கு பொறுமையாளராக இருப்பேன் என்ற ஒரு பிரச்சனைலாம் பண்ண மாட்டேன், அல்லாஹ் இட்ட கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்க அப்படின்னு பதில் அளிக்கிறார். அடுத்து 103, 104, 105 இந்த 3 வசனங்களில் இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை அவர் முகம் குப்புற கிடத்திய போது யா இப்ராஹீம், உடனடியாக இறைவன் கூப்பிட்டான், நிறுத்து. கர்த்தர் கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ உன்னுடைய கனவை உண்மைப்படுத்திட்ட, நான் எதை உனக்கு கட்டளை ஆக்கியிருந்தேனோ அதை நீ நிறைவேற்றிட்ட, இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நன்மையான காரியத்தை நீ செய்ய முன் வந்துட்ட, நன்மை செய்பவருக்கு இப்படி நாம் கூலி கொடுப்போம், அதனால் இது வந்து பயங்கர பகத்தான ஒரு சோதனையாக நான் தந்தேன், அதை நீ வென்று விட்டாய், அதனால் நீ வந்து ஒரு பெரிய பலிப்பிராணியை அவருக்காக நாம் பகரமாக்கினோம் என்ன அல்லாஹ் சொல்கிறான். அறுக்க வேணாம் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பலிப்பிராணி ஒரு ஆட்டை கொடுத்து இதை அறுத்துடு அப்படின்னு நாம் சொல்லிட்டோம். இதை பின்வருவோரில் அவரது புகழை நிலைக்க செய்தோம். இப்ராஹிமின் மீது சலாம் உண்டாகும், நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம், அவர் நம்பிக்கை கொண்ட நமது அடியார்களில் ஒருவர், நபியும் நல்லவருமான இஸ்ஹாக்கை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினோம். இறுதியாக இதெல்லாம் முடிச்ச பிற்பாடு, அந்த பிள்ளையை காப்பாற்றின பிற்பாடு, ஆட்டை பலியிடுன்னு சொன்ன பிற்பாடு மேலும் ஒரு நற்செய்தி அல்லாஹ் சொல்கிறான், இஸ்ஹாக் இன்னும் ஒரு குழந்தைய உனக்கு அன்பளிப்பாக தர்றேன். அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்து இவ்வளவு சொன்னபடி அப்படியே கேட்க முன் வந்துட்டாரேன்னு நினச்சி மேலதிகமான ஒரு குழந்தையை தர்றான். இதை நீங்கள் 37வது அத்தியாயத்தில் 100வது வசனத்தில் 112வது வசனம் வரை தொடர்ந்து பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லையும் பதிவு செய்கிறேன், அதையும் பாருங்கள். ஆக பலியிட அழைத்து செல்லப்பட்டவர் யார் என்பதை பற்றி கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் பலவிதமான குளறுபடி இருப்பதனால் அதை பற்றி தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இப்ராஹிம் நபி, அதாவது ஆபிரகாம் அவர்கள் தமது ஒரு மகனை இறைவனுக்காக பலியிட முயன்றார். அப்போது அதை தடுத்து ஒரு ஆட்டை இறைவன் பலியிட செய்து அந்த மகனை காப்பாற்றினான் என்று முஸ்லீம்களாகிய இஸ்லாமிய சமுதாயம் நம்புவது போலவே கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். இப்ப பலியிட அழைத்து செல்லப்பட்ட மகன் இஸ்ஹாக் என்று கிறிஸ்தவர்கள் கூறுகிறார்கள். இங்கே தான் பிரச்சனை. அது இஸ்மாயில் தான் என்று முஸ்லீம்கள் கூறுகிறார்கள். சில முஸ்லீம்கள், அறியாத முஸ்லீம்கள் பெயரளவில் உள்ளவர்கள் கூட அழைத்து செல்லப்பட்டு பலியிட போனவர் வந்து இஸ்ஹாக் தான் என்று சொல்றாங்க. அப்ப இதுல முஸ்லீம்கள் சொன்னாலும் சரி, பிறர் யார் சொன்னாலும் சரி, அவர்களுக்கு தெளிவாக மறுப்பு சொல்லக்கூடிய வசனமாகத்தான் 11வது அத்தியாயம் 71 தெளிவாக இடம்பெற்றது. இஸ்ஹாக் என்ற மகன் பிறக்கப் போகும் நற்செய்தியை இறைவன் இப்ராஹிம் நபியிடம் கூறினான். அப்படி கூறும்போது யாக்கூப் என்ற பேரனும் பிறக்கப் போவது பற்றியும் சேர்த்து அல்லாஹ் கூறுகிறான்.
பேரனை பற்றி நற்செய்தி கூறப்பட்டதால் மகன் இஸ்ஹாக் சிறு வயதில் மரணிக்க மாட்டார் என்பதும், அவர் மணம் முடித்து திருமணமாகி மனைவியோடு வாழ்ந்து யாக்கூப் என்ற ஒரு குழந்தையை, அதாவது பேர குழந்தையை பெறுவார் என்பதும் இப்ராஹிம் நபிக்கு இதன் மூலம் முன்பே தெரிவிக்கப்பட்டதாக அர்த்தமாகிறது. இவ்வாறு தெரிவிக்கப்பட்ட பின் இஸ்ஹாக்கை பலியிடுமாறு கூறி இப்ராஹிம் நபியை சோதிக்க இறைவன் முயற்சி செய்வானா? அதுக்கு பேர் சோதனையாக எடுத்துக்கொள்ள முடியுமா? சிந்திச்சு பாருங்க. இஸ்ஹாக் இப்போது சாக மாட்டார் என்று இறைவனே கூறிய பிறகு இப்ராஹிம் நபி அவர்கள் தமது மகனை அறுத்து பலியிட முன் வந்ததில் பெரிய தியாகம் என்ன இருக்க முடியும்? ஒன்றுமே இல்லை. தன் மகன் இப்போது சாக மாட்டான் என்று திட்டவட்டமாக தெரிந்தால் யார் வேண்டுமானாலும் இது போன்ற தியாகத்தை செய்ய முன் வருவாங்க. அதுக்கு பேர் தியாகமே இல்லை. எனவே இஸ்மாயில் அறுத்து பலியிடுமாறு இறைவன் கட்டளை இட்டதுதான் இருவரையும் சோதித்து பார்ப்பதாக அமையும். இப்ராஹிம் நபி அவர்கள் பலியிட முன் வந்து இஸ்மவேலை அல்ல இஸ்ஹாக்கை தான் என்று கிறிஸ்தவர்கள் கூறுகின்றார்கள். பைபிளில் இப்படித்தான் எழுதப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் வாதிடுகிறார்கள். எனவே இது குறித்து உண்மையை அவர்கள் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில விளக்கங்கள். பைபிளில் இப்படி எழுதப்பட்டிருந்தாலும் அது பிற்காலத்தில் மாற்றி அமைக்கப்பட்டது. உண்மை அப்படி அல்ல. பைபிள் தான் இறைவன்ட்டேருந்து வந்ததே இல்லைங்கிறமே. ஏன்னா பவுலடிகளார் எழுதிய வார்த்தைகள் தானே இது பைபிளுங்கிறது. ஆக அவர்கள் மாற்றி அமைத்த செய்திகள். அதிலும் கூட ஈசாக் பலியிட அழைத்து செல்லப்பட்டார் என்றால் தான் அவரது வழித்தோன்றலான இயேசுவுக்கு அதில் சிறப்பு சேரும் என்பது அவர்களுடைய சூட்சமம். இஸ்மாயில் பலியிட அழைத்து செல்லப்பட்டார் என்றால் அதன் சிறப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போய்விடும் என்று யூதர்கள் அஞ்சி, அவர்கள் மதகுருமார்கள் அஞ்சி பைபிளில் கைவரிசை காட்டி பலியிட அழைத்து செல்லப்பட்டவர் ஈசாக் என்று அவர்கள் கிறிஸ்தவர்களுடைய மதகுருமார்கள் அப்படி எழுதி மாற்றி வைத்து விட்டார்கள். அவர் அப்படி மாற்றி எழுதி வைத்து விட்டார்கள். இதை பைபிளை கருத்துன்றி கண்ணும் கவனமாக படிப்பவர்களால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். எப்படி? இதை பாருங்க. ஈசாக் பலியிட்டதாக சொல்லும் வசனங்களை கொஞ்சம் தெளிவாக படித்து பாருங்க. முதலாவதாக, இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். ஆபிரகாமை சோதித்தாராம் தேவன் கர்த்தர். எப்படி என்றால், எப்படி சோதித்தார்? அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். யாரு? கர்த்தர் ஆபிரகாமை கூப்பிடுறார். அவன், அதாவது ஆபிரகாம், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனும் ஆகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மீது அவனை தகன பலியாக பலியிடு என்று கூறினார் என்று ஆதியாகமம் 22வது அதிகாரம் 1-2 ஆகிய வசனங்கள் சொல்கிறது. இங்கே முஸ்லீம்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி, நான் அவைவன்னு சில வார்த்தைகளை படிக்கிறேன் இல்லையா, யாரும் வருத்தப்பட்டுறாதீங்க, அப்படி எழுதப்பட்டிருக்கு, அதை அப்படியே படிக்கிறேன், சரியா, வேற ஒன்றும் இல்லை. அடுத்து, அப்பொழுது அவர் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்று உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்புக்கொண்டபடியினால் நீ உனது தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன் என்றார். இதுவும் ஆதியாகமம் 22வது அதிகாரம் 12வது வசனத்தில் இருக்கு. ஆக இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இதுதான் ஈசாக்கு தான் பலியிடப்பட்டவர் என்பதற்கு அவர்கள் பைபிளிலிருந்து எடுத்து கொடுத்து காட்டக்கூடிய ஆதாரம், வேற எதுவுமே கிடையாது. மேற்கண்ட இந்த வசனத்தில் பலியிடப்பட்டவர் ஈசாக்கு என்று சொல்லப்பட்டாலும் அவருக்கு அடைமொழியாக சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்கள் யோசிக்கணும். ஏகசுதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுதன் என்றால் மகன், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏகசுகன் என்றால் ஒரே மகன், சரிதானே? ஆக ஏகசுகதான் என்றால் மகன் என்று, அதாவது ஆபிரகாம் பலியிட முயன்ற போது அவருக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருந்திருக்கிறது என்பது இந்த பைபிள் வசனம் தெளிவாக சொல்லுது. ஏகசுதனாக இருந்த அந்த மகன் சொல்லப்படுது. ஏகசுதனாக, அதாவது ஆபிரகாம் பலியிட முயன்ற போது அவருக்கு ஒரே ஒரு மகன் மட்டும் இருந்தால்தான் ஏக சுதன் என்று ஏக சுதன் என்ற சொல்ல பயன்படுத்தியிருக்க முடியும். இசாக் மூத்த மகனாக இருந்தால்தான் இது சாத்தியமாகும். இஸ்மாயில் மூத்த மகனாகவும் ஈசாக் இரண்டாம் மகனாகவும் இருந்தால் ஈசாக் ஏகசுதனாக இருக்க முடியாது. ஏனென்றால் அவருடன் இஸ்மாயிலும் இருப்பதால் அப்படி கூறவே முடியாது. யோசிச்சு பார்க்கணும். யார் மூத்த மகனாக இருக்கிறாரோ அவர்தான் ஏகசுதனாக இருக்க முடியும். இப்போது கீழ்கண்ட வசனங்களை பாருங்க. ஆகர், அதாவது ஆதியாகமம் 16வது அதிகாரம் 16வது வசனத்தில், இப்போது ஆகர் ஆபிரகாமுக்கு இஸ்மவேலை போன்ற போது பெற்ற போது, ஆகர் சாரா இல்லை, ஆகர் ஆபிரகாமுக்கு இஸ்மவேலை பெற்ற போது ஆபிரகாம் 86 வயதாக இருந்தார். யார்? ஆபிரகாமுக்கு, இப்ராஹிமுக்கு 86 வயசாக இருந்துச்சான். எப்போ? இஸ்மாயிலை என்று எடுக்கும்போது. ஆபிரகாமுடைய நுனித்தோலின் மாமிசம் விருத்த சேதனம் பண்ணப்படும் போது அவன் 99 வயதாக இருந்தான். யார்? ஆபிரகாம் என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுன்னத் என்ற விருத்த சேதனம் செய்யும் பொழுது 99 வயது அவருக்கு.
அவனுடைய குமாரன் இஸ்மவேலுடைய நுனித்தோலின் மாமிசம் விருத்த சேதனம் பண்ணப்படும் போது அவன் 13 வயதாக இருந்தான். 99 வயசுல ஆபிரகாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விருத்த சேதனம் செய்யும் பொழுது அவருடைய குமாரன் இஸ்மவேலுடைய துணித்தோலின் மாமிச விருத்த சேதனம் பண்ணும்போது அவருக்கு, யார் இஸ்மவேலுக்கு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 13 வயதாக இருந்தது என்று ஆதியாகமம் 17வது அதிகாரம் 24, 25 ஆகிய வசனங்கள் சொல்லுது. தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த 8ஆம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடி அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் 100 வயதாக இருந்தான். எவ்வளவு இதை விளையாட்டு பாருங்க, நல்லா தெளிவாக சிந்திச்சு பாருங்க. இது ஆதியாகமம் 21. இந்த வசனங்களிலிருந்து தெளிவாக நம்ம புரிந்து கொள்கிற செய்தி என்ன, மெசேஜ் என்னங்கிறத நீங்கள் சிந்திக்கணும். ஆபிரகாமின் 86வது வயதில் அவருக்கு இஸ்மவேல் பிறந்திருக்கிறார். மேற்சொன்ன வசனங்களின் கருத்துப்படி ஆபிரகாம் 100 வயதில் ஈசாக்கு பிறந்திருக்கிறார். 86ல் இஸ்மாயில் பிறந்திருக்கிறார். அவருக்கு 86 வயதாக இருக்கும்போது இஸ்மாயில் பிறந்திருக்கிறாரு. ஆபிரகாமுக்கு 100 வயசாக இருக்கும்போது ஈசாக்கு பிறந்திருக்கிறார் என்று மேற்கண்ட ரெண்டு செய்திகளும் தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லுது. அதாவது இஸ்மவேலை விட ஈசாக்கு 14 வயது குறைந்தவர், இளையவர். 14 ஆண்டுகளாக இஸ்மவேல் மட்டுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஆபிரகாமுக்கு ஒரே மகனாக, ஏக சுதனாக இருந்திருக்கிறார். புரியுதா? ஈசாக்கு ஒரு சந்தர்ப்பத்திலும் ஆபிரகாமுக்கு ஏகசுதனாக இருக்கவே இல்லை, இருக்க முடியாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படியானால் ஏகசுதன் இஸ்மாயில் என்று இருந்ததை திட்டமிட்டு ஈசாக் என்று மாற்றியுள்ளார்கள் என்பதும், ஏகசுதன் என்ற சொல்லை நீக்க மறந்து மாட்டிக்கொண்டார்கள் என்பதும் இதிலிருந்து தெளிவாக உறுதியாகிறது. எனவே பலியிட அழைத்து செல்லப்பட்டவர் இஸ்மாயில் தான் என்பதும், இதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெருமை வந்துவிடும் என்ற காரணத்தினால் இஸ்மவேல் என்ற சொல்லை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் ஈசாக் என்ற சொல்லை நுழைத்து விட்டார்கள் என்பதும் ஏகசுதன் என்ற சொல்லில் இருந்து உறுதிப்படுத்தப்படுகிறது. இஸ்மவேல் அடிமை பெண்ணுக்கு பிறந்தவர் என்பதால் அவர் மகன் என்ற அந்தஸ்துக்கு வரமாட்டார் என்று சமாளிக்க முடியாது. ஏனென்றால் இஸ்மாயிலும் ஈசாக்கும் ஆபிரகாமின் மகன்கள் என்று பின்வரும் வசனம் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறது. அதையும் பாருங்க. அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே எத்தியனான சோகாரின் குமாரனாகிய எப்ரோனின் நிலத்தில் உள்ள மக்பேலா என்னப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள் என்று 25 ஆதியாகமம் 25:9 சொல்லப்படுது. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு எப்படி குமாரனாக இருந்தாரோ அதுபோலவே இஸ்மவேலும் அவரது குமாரனாக இருந்தார் என்பது இந்த வசனத்தில் சந்தேகத்துக்கு இடமின்றி தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லப்படுகிறது. எனவே அன்புக்குரிய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய அன்பர்களே, நண்பர்களே, தெளிவாக வரலாறுகளை விளங்க முயற்சி பண்ணுங்க. பைபிள் என்ற பெயர்லையும் குர்ஆன் என்ற பெயர்லையும் ஏராளமான கட்டுக்கதைகளை வரலாறுகள் என்ற பெயரில் அறிஞர்கள் மக்களுக்கு திணித்து இருக்கிறார்கள், சம்பாதிப்பதை ஒன்றுமே நோக்கமாக கொண்டு. எனவே திருமறை குர்ஆனை அடிப்படையாக வைத்து அந்த குர்ஆனின் அடிப்படையிலிருந்து நீங்கள் பைபிளை ஆய்வு செய்து பார்த்தால் குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய உண்மைகள் இன்னும் பைபிளில் இருக்கிறது. அவர்கள் அறியாத விதத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு என்ன, அவர்களையும் கண்ண மூடி நமக்கு பின்வரும் மக்களுக்கு தெளிவாகக்கூடிய நல்ல ஒரு வேலையை அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். எனவே திறந்த மனதோட எது உண்மை எது பொய்ங்கிறத சிந்திச்சு பாருங்க, தெளிவான முடிவை நீங்கள் அறிவீர்கள் என்பதை அன்போடு உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் கைரா.